ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவான தீர்ப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இதனால இந்த திரைப்படம் இப்போதைக்கு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தோட தனி நீதிபதி யூபிஏ சர்டிஃபிகேட் வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருந்தாரு. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வுல படக்குழுவுக்கு எதிராக தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது தணிக்கை வாரியம் தரப்புல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது 24 மணி நேரத்தில் அவசர அவசரமாக இந்த படத்துக்காக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது இல்லாமல் கூடுதலாக இன்னொரு வார்த்தையும் சொல்லப்பட்டுச்சு, தங்களுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்கு உரிய அவகாசம் வழங்கவே இல்லை அப்படின்னு சென்சார் போர்டு தரப்புல ஒரு வாதத்தை முன்வைக்கப்பட்டுச்சு. இதை ஏற்றுக்கிட்ட தலைமை நீதிபதி அமர்வு உடனே இந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்கிறதா அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம 24 மணி நேரத்துல உடனே தீர்ப்பு வழங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லாம இந்த வழக்கு விசாரணையை 21ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அதாவது 21ஆம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னா அது வரலையும் சென்சார் சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அப்போ தீர்ப்பு வழங்கினா கூட அதன் பிறகு ஆதரவாக கொடுத்த ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக வந்தால் தான் உடனே சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்து 20 நாள் அல்லது 30 நாள் கண்டிப்பாக இழுக்க போகப்படும். அப்போது பிப்ரவரி மாதம் எண்டில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் தங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்துமே ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்குது அப்படின்னு ரசிகர்கள்லாம் வேதனையாக பதிவிட்டு இருக்காங்க.